அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மு பூர்ணா. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் அரசு உயர்நிலைப் பள்ளி, நாகமங்கலம். நான் இப்பொழுது உங்களிடம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சமூக பொருளாதார முன்னேற்றத்தில் கூட்டுறவின் பங்களிப்பு. ஏழையின் வாழ்வில் ஒளியேற்றும், விவசாயி வாழ்வுக்கும் உரமிடும், நுகர்வோர் நலன் காக்கும், வேலை வாய்ப்பின் விதை தூவும், பொருளாதாரம் வளர பாதை வகுக்கும், சமூக முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் கூட்டுறவே நாட்டுயர்வு. நான் இப்பொழுது உங்களிடம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சமூக பொருளாதார முன்னேற்றத்தில் கூட்டுறவின் பங்களிப்பு. சமூக பொருளாதார முன்னேற்றம் என்பது ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு அச்சாணியாகும். இதில் அரசு, தனியார் என பல்வேறு அமைப்புகள் பங்காற்றுகின்றன. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பதற்கேற்ப கூட்டுறவு லாப நோக்கத்தை மட்டும் சாராமல் மக்களின் நலனையும் சமத்துவத்தையும் மையமாக கொண்டு சமூக பொருளாதார முன்னேற்றத்தில் அளப்பரிய பங்கை செய்து வருகின்றன. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு என்ற பாரதியின் வரிகளுக்கு பொருந்துவது கூட்டுறவு. கூட்டுறவு என்பது பல தனிநபர்கள் அல்லது குழுக்கள் தங்களது பொதுவான நிதி தேவைகளை அரசு ஒன்றிணைந்து செயல்படும் ஒரு அமைப்பாகும். சமூக பொருளாதார முன்னேற்றத்தில் கூட்டுறவின் பங்கு. விவசாயிகளுக்கு பயிர்க்கடன், முதலீட்டு கடன் கடன் போன்றவற்றை நியாயமான வட்டி விகிதத்தில் வழங்குகின்றன. அது விவசாயிகளின் நிதி தேவையை பூர்த்தி செய்கின்றன. விவசாயிகள் தங்களது விளைபொருட்களை நேரடியாக சந்தையில் விற்பதற்கு உதவுகின்றன. இதனால் விவசாயிகளின் வருமானம் உயர்கிறது. உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் போன்றவற்றை நியாயமான விலையில் விவசாயிகளுக்கு வழங்குகின்றன. பால் உற்பத்தி சங்கங்கள் கூட்டுறவு கிராமப்புற மக்களுக்கு நிலையான வேலை வாய்ப்பையும் வருமானத்தையும் அளித்து சமூக பொருளாதாரத்தை வலிமைப்படுத்துகின்றன. கூட்டுறவு துறையில் பல்லாயிரக்கணக்கானோர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை வாய்ப்பை பெறுகின்றனர். கைத்தறி, மீன்வளம், சுய உதவிக்குழுக்கள் போன்ற பல்வேறு துறைகளில் கூட்டுறவு பங்காற்றுகின்றன. ஒருவருக்கு ஒரு வாக்கு கொள்கையால் முடிவெடுப்பதில் அனைவருக்கும் சம வாய்ப்பு கிடைத்து ஜனநாயகம் வளர்கிறது. ஜாதி, மதம், இனம், மொழி என எந்த வேறுபாடும் இன்றி அனைவருக்கும் முக்கியத்துவம் அளிக்கிறது. ஒருவரையொருவர் சார்ந்து செயல்படுவது தன்னம்பிக்கையை வளர்க்கிறது. மக்கள் ஒன்றாக சேர்ந்து செயல்படுவது சமூக ஒற்றுமையை வலிமைப்படுத்துகிறது. தன்னம்பிக்கை, பரஸ்பர உதவி, ஜனநாயகம், சமத்துவம், ஒற்றுமை ஆகிய அடிப்படைகளில் செயல்பட்டு சமூக பொருளாதாரத்திற்கு பெரும் பங்காற்றுகின்றன. கூட்டுறவு சமூக மாற்றத்தின் ஆணிவேர். அது வறுமையை போக்கும் மாமருந்து. விவசாயி முதல் வணிகர் வரை வளர்ச்சி பாதைக்கு வழிகாட்டும். சமூக பொருளாதாரத்தை தழைக்கச் செய்வோம். மொத்தத்தில் சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்கு கூட்டுறவின் பங்கு ஒரு கலங்கரை விளக்கம் போன்றதாகும் என்று வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர். ம்.